Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா idli sambar தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இப்போ idli sambar செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற பருப்புக்கு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, பச்சை மிளகா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. ஸோ இதையுமே நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையுமே சேர்த்துக்கிட்டேன். பூண்டு பல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நல்லா சாப் பண்ணதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா தேவையான மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஒன்றாவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட பெருங்காய பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றும் போது அது பொங்கி வலியாமல் இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாக உங்களுக்கு அந்த பருப்பு வெந்து வரும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு குக்கரை நல்லா மூடிடலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் மூணு விசில் வந்து வச்சுருந்தேன். ஸோ அந்த தம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே குழஞ்சி வந்துருச்சு. ஸோ நீங்கள் ரெண்டு விசில் வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு தாராளமாக நல்லாவே வெந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கெட்டியாக இருக்கு இல்லையா. இப்போ அந்த சாம்பாரோட உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சியை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தண்ணி வந்து சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இதில் காரம் கம்மியாக இருக்காது, கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து நல்ல காரமாக சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் இந்த டைமில் நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி மட்டும் விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு போடுறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு வெந்தயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதில் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா நல்லா கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுவுமே நல்லா படப்படன்னு பொரியும் பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் நம்ம வந்து பெருங்காய பொடி இருந்துச்சு அப்படின்னா சப்போஸ் இந்த டைமில் கூட நீங்கள் பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேயே சேர்த்துட்டீங்க, இப்போ வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் நீங்கள் விட்டுறலாம். ஸோ இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாம்பாரில் சேர்த்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான idli sambar வந்து ரெடி.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்க. இன்னுமே இதோட டேஸ்ட்டை நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்து பாருங்க. இன்னுமே டேஸ்ட் அந்த ஹோட்டல்லலாம் கொடுக்கும்போது அந்த லைட்டாக ஒரு ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் பூசணிக்காய் கொஞ்சம் நிறைய சேர்த்து பாருங்க, அப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.